வயசு ஆகுது.
என்ன செய்றீங்க கடை கடையா போய்?
கடை கடையா பிச்சை எடுக்கிறேன்.
ஏம்மா இப்படி சொல்றீங்க?
என் முல்லை செத்து 15 மாசம் ஆகுது. என் புருஷன் செத்து 15 வருஷம் ஆகுது.
ஆ
ரெண்டு பேருமே இல்லை.
ஆ
என் மருமவ 2 பிள்ளைங்க இருக்கு, அதை கூட்டிட்டு ஆய் வீட்டுக்கு போயிட்டா. எல்லா ஜாமான் சட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டா.
சரி.
ஒண்ணு கூட இல்லை, வீடு தர மட்டும்தான் கிடக்கு.
ஆ, உங்க கணவர் இல்லையா?
சொன்னா இல்லை, கணவர் இல்லை, கணவர் இல்லை.
ஆ, ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும் இப்படி கையேந்தினா?
கை ஏந்தனா ஒரு நாளைக்கு 100 நடக்க முடியாது. என்னால 100 ரூபா கிடைச்சின்னா ஓடி போயிடுவேன் வீட்டுக்கு.
ஐயோ, 3 நேரம் சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் வச்சு ஒரு கிலோ அரிசி 6 ரூபா, 60 ரூபா, 40 ரூபாய்க்கு ரசத்துக்கு தக்காளி வாங்கி ஒரு ரசத்தை வச்சு சாப்பிடுவேன்.
ம் ஆ ஆ
அதோட ரசத்தை தவிர்த்து மற்றது எதையும் செல் பண்றது இல்லை.
ஆ ஆ
நான் வந்து துறையூர்ல பிறந்தவ, பட்டிக்காட்டுல.
ஆ ஆ
அதனால விரவ வச்சு எரிச்சுக்கிட்டு இங்க நான் இந்த மானத்துக்காக நான் போகாம இருக்கிறேன்.
ஆ. ஐயோ ஐயோ, அழாதீங்க, அழக்கூடாது.
யாருக்கிட்டையும் நான் போகல.
இங்கே பாருங்க, ஒரு பையன் இறந்துட்டான், வருத்தப்படுறீங்க, வேதனைப்படுறீங்க. ஐயோ, நீங்க அழுதீங்கன்னா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும். நான் பார்த்தேன், ஒரு கடை கடையா போய் கையேந்துட்டீங்க.
பாப்பா நான் பதில் சொல்ல சொல்ல எனக்கு நான் பொழைச்ச பொழப்பு எனக்கு ஆங்காரம் வர்றதாப்பா செய்யும்.
அழக்கூடாது. இங்கே பாருங்க, நான் பார்த்தேன், ஒவ்வொரு கடை கடையா போய் கையேந்தினீங்க, எனக்கு மனசு வலி கேட்கல. ஐயோ, என்னடா நம்ம தாய்மா இருக்காங்க, ஒவ்வொரு கடை கடையா போய் கேட்கறாங்க, எல்லா கடையிலும் போங்கிறாங்களே.
கேட்கல.
இங்க வந்து உங்களை இங்க வாங்கன்னு வரிசையா இங்க வாங்கன்னு ஒரு நிமிஷம் வாங்கன்னு வந்து உங்களை கூப்பிட்டேன். சரியா? கவலைப்படக்கூடாது. இங்கே பாருங்க, கஷ்டம் எல்லாருக்குமே வரும், கவலைப்படக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது.
இல்லை சார்,
சரியா? நம்ம கண்ணீரை இதை வந்து மாத்திரலாம். நான் ஒரு மகனா, என்னை ஒரு மகனா நினைச்சுக்கோ.
அதான்
என்னை யாரா நினைப்பீங்க?
சரி சாமி, இந்த ஒரு வார்த்தை மட்டும். என் பேர பிள்ளைய போய் மறுபடியும் போய் பார்க்க போனேன் அங்க சம்மந்தி வீட்டுக்கு.
ஆ ஆ
அந்த பேர பிள்ளை என்ன செஞ்சு டிவி ஓடிச்சு, அதை ஓடினதை நிப்பாட்டிமா விசாலுங்க மாமான்னு.
ஆ
அந்த டிவியை வச்சு நிப்பாட்டிட்டு வெளியே வந்து, உன் மகனுக்கு நான் பிறக்கல, நீ என்னை பார்க்காதன்னுச்சு.
ஆ ஆ. ஐயோ.
நான் போகட்டா திரும்பி, இதுதான் எனக்கு கதி.
ஆ ஆ ம். சரி, அங்கே பாரு, அழாதீங்க. கஷ்டங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். இந்த கஷ்டத்தை தாண்டி ஒரு மகனை, எந்த தாய்க்கும் தன்னோட மகன் இறப்பை ஏத்துக்க முடியாதுதான்.
ஆமா,
ரொம்ப கஷ்டம்தான். அந்த வழியில இருந்து வெளியில வர முடியாது. ஆனா நீங்க கொஞ்சம் மாறிக்கணும்.
எனக்கு வந்து
கொஞ்சம் உங்க கஷ்டத்தையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். 3 நேரம் சாப்பிடுறீங்களா இல்லையா?
சாப்பிட்றேம்மா, சாப்பிடாமலாம் இல்லை.
மனசு நிம்மதி இருக்கா?
நிம்மதி என்ன நிம்மதி இருக்கு. அவங்க ரெண்டு பேருமே தண்ணி அடிச்சாங்க, அதையும் நான் மறக்க முடியாது.
ஆ
புருஷனும் குடிகாரன் தான், இவனும். நான் திருப்பூர் இவனை கல்யாணம் பண்ணி என் புருஷன் செத்து 9ஆம் நாள் திருப்பூர் போனேன்.
ஆ ஆ
ஹெல்ப்பரா இருந்து வேலை பார்த்தேன்.
ஆ
10 மாசம் 10 வருஷம் அங்க இருந்துட்டேன்.
ஆ
சரி, இப்போ சிறு வயசு பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா வாழட்டும் அப்படின்னு நான் இருந்துட்டு மாசம் மாசம் வந்து பணம் 1ஆம் தேதி பணம் விழுந்துரும்.
ஆ ஆ
அந்த 1ஆம் தேதி எடுத்துட்டு வந்து பார்த்துட்டு பேர பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது கொடுத்துட்டு, மகனுக்கும் நான் ஒரு புள்ள தானே வச்சிருக்கோம், நல்லா இருக்கட்டும்னு சொல்லி கொடுத்துட்டு நான் ஓடி போயிடுவேன்.
ஆ.
நைட்டோட நைட்டு ஏறிடுவேன் திருப்பூர் பஸ்ஸு.
சரி, இங்கே பாருங்க, அழாதீங்க. நான் ஒரு மகனா உங்களுக்கு ஏதாவது செய்ய நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லைம்மா, அதான் சொல்றேன், எனக்கு என்ன வேணும்னு ஒண்ணுமே எனக்கு வேணாம். நான் எல்லாத்தையும் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் நான் அனுபவிச்சுட்டேன்.
ம்
எனக்கு சீலை கட்ட சீலை மானத்துக்கு, ஏதோ வயிற்றுக்கு சோறு.
ம். சரி, அழாதீங்க. இங்கே பாருங்க, நான் ஒரு மகனா உங்களுக்கு நான் செய்கிறேன்.
ஆமா, அதான் அதான் சார்.
சரியா? நான் உங்களுக்கு செய்கிறேன், கவலைப்படக்கூடாது, அழக்கூடாது. சரியா? புது சேலை இருக்குது, சேலை கேட்டிங்கல்ல, சேலை இருக்குது.
ஆ ஆ
உங்களுக்கு வர்றப்பெல்லாம் நான் சேலை தருவேன். சரியா? உள்ள வச்சுக்கோங்க.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
அது போதும் சாமி, நல்லா இருக்கு தெய்வமே.
இந்தாங்க, இதுல பணம் இருக்கு. இந்த பணம் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ, அரிசி 1 கிலோ 60 ரூபா, நீங்களே எவ்வளவு வேணா வாங்கிக்கோங்க.
ஆ ஆ ஆமாம், வாங்கிக்கிறேன்.
மாசம் மாசம் உங்க வீட்டுக்கு அரிசி ஒரு நாகமங்கலம் தானே உங்க வீடு?
ஆமாம்மா, நாங்கள் நான் 14 கி பிளாக்கு.
நான் வரேன், உங்களுக்கு ஜாமான் என்ன வேணுமோ நான் தரேன்.
ஆ சரிப்பா,
பணத்தை உள்ள வச்சுக்கோங்க, உள்ள வைங்க. நான் வரேன்.
நல்லா இருப்பா மகாராசன். எனக்கு பிள்ளையா அனுப்பி விடுத கடவுளா.
தாயோட நிலைமை கடை கடையா போய் இதுல இருக்க சில்லறை காசு 91 ரூபா இருக்கு.
ஆ
கடை கடையா இந்த வெயில்ல அலைஞ்சு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு அவங்க அலையிறத பாருங்க. நம்மளா காசை வீணா செலவு பண்றோம். இந்த சில்லறையில தான் அவங்க வாழ்க்கையே வாழ்றாங்க. இந்த மாதிரி மனுஷங்களை பார்த்தா நம்மளால முடிஞ்ச 1 ரூபா 2 ரூபா நம்மளால முடிஞ்சதை செய்வோம். ஏன்னா அவங்க கையேந்திரப்ப அதுல உள்ள வேதனை வலி என்னங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரியாது.
நம்ம வெளியில இருந்து பாக்குறப்ப அது தெரியாது. பக்கத்துல போய் பார்த்து அவங்கள்ட்ட கேட்டா ஒரு கடையில போய் கையேந்திரப்ப எவ்வளவு கஷ்டப்படுறீங்க.
ஆமா, என்னப்பா?
எனக்கா ஒண்ணே ஒண்ணு செய்வீங்களா? ஒரே ஒரு தடவை சிரிங்க. ஏன்னா உங்க முகத்துல அழுது பார்த்துட்டேன்.
ஏன் சாமி, எனக்கு என்ன சாமி குறை? நீ இருக்கையில என்ன குறை?
நான் இருக்கேன்ல,
என் புள்ள அம்மா எனக்கு அம்மா எனக்கு அழுகாதமான்னு சொன்ன அதே வார்த்தை நீ சொல்றிய சாமி, அது போதும் எனக்கு.
எனக்கு அது போதும். நீங்க சொல்ற இந்த வார்த்தை போதும். இனிமே நான் இருக்கேன் உங்களுக்கு, சரியா?
அதான் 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 போயிட்டு வா சாமி.
போயிட்டு வரட்டுமா?
மகாராசனா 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 போயிட்டு வா சாமி.
ஆசீர்வாதம் பண்ணுங்க. தலையில ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லபடியா போயிட்டு வந்தோரு தடவை பார்க்கும்போது என் மனசை நல்லா பார்க்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பா நான் உங்களை சிரிச்ச முகத்தோட பார்க்கணும். நான் உதவி பண்ணுவேன், சரியா?
ஆமா, நல்லா.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவங்களுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.